Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் வச்சுட்டு ஒரு சூப்பரான டேஸ்டான ஸ்னாக்ஸ் தான் செய்ய போகிறோம். ரவையும் ரெண்டு உருளைக்கிழங்கும் இருந்தால் அந்த ஸ்னாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்திருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடியை போட்டு வெயிட்டை வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வேகணும். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து வறுத்து விட்டுட்டு கூடவே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு வரமிளகாயை 1-2 மிக்சியில் அடிச்சிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இந்த பாருங்கள், இந்த கப்பால் 1 கப் அளவுக்கு ரவை எடுக்க போகிறேன். அதனால் இந்த கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்து கலந்து விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த கப்பால் 1 கப் அளவுக்கு ரவையை சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். ரவை இந்த தண்ணியிலேயே வெந்து வரணும். 1 கப் ரவைக்கு 2 கப் தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம 2 உருளைக்கிழங்கு வேக வச்சது நல்லா வெந்துருச்சு. அதை நல்லா மசிச்சு விட்டுடலாம். நல்லா மாவு போல் பிசைஞ்சிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க ரவையோட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்க கொஞ்சமாக மல்லித்தழையை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி வச்சாச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு கொஞ்சோண்டு மாவெடுத்து என்ன சேஃபில் வேணாலும் உருட்டிக்கலாம். உருண்டையாவோ இல்லை எப்படி உருட்டணுமோ அப்படி உருட்டிக்கோங்க. நான் இந்த மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். இதே போல் எல்லா மாவுலையும் உருட்டி எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போது இதை எண்ணெயில் விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்தோன்னா சூப்பரான டேஸ்டியான ஸ்னாக்ஸ் ரெடி ஆகிடும். இப்போது நல்லா எண்ணெய் சூடாக இருக்குது. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். எல்லாத்தையும் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கணும். எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும் போடும்போது, ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இல்லைனா கலர் மாறிடும், உள்ள வேகாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு ஸ்னாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான ஸ்னாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஸ்கூல் விட்டு வந்ததும் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்னாக்ஸ் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.